உரைத்திடுவார்தம் கொடி மேவி உணர்த்திய போதன் தனி தெரியாதுன் கொளச்சரண் நானும் தொழுவேனோ. வினைத்திறமோடென்று எதிர்த்திடும் வீரன் விளப்பொடுவேல் கொன்றவனியே விளப்பென வேலென்று இடக்கயனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே. சினத்தொடு சூரன் தனி கொடுவேலின் சிரத்தினை மாறும் முருகோனே. திணிப்புணமேவும் புறக்கொடியோடும் திருத்தணி மேவும் பெருமாளே. சரணமுருகையா சாமி சரணமுருகையா, சரணமுருகையா சாமி சரணமுருகையா. இருவினை அஞ்ச வருவினை கெஞ்ச இருள்பிணி துஞ்ச மலமாய எனதிடர் மங்க உனதருள் பொங்க இசை கொடுத்துங்க புகழ் கூறி திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குகவேல சிவ சிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடஞ்சை கழல் தாராய். சரணமுருகையா சாமி சரணமுருகையா, சரணமுருகையா சாமி சரணமுருகையா. மருதொடு கஞ்சன் உயிர் பலி கொண்டு மகிழறிவிண்டு மருகோனே. வதை புரிகின்ற நிசிசரர் கொன்ற வலம்பரு செம்பொன் மயில் வீரா. அருகுரு மங்கை ஒடுவிடை உந்தும் அமலனுகந்த முருகோனே. அருள் சேரி பந்தனையில் இருமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. சரணமுருகையா சாமி சரணமுருகையா, சரணமுருகையா சாமி சரணமுருகையா.
முருகையா சாமி சரண முருகையா, சரண முருகையா சாமி சரண முருகையா. திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுதகந்த குகவேல சிவ சிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடஞ்சை கழல் தாராய். சரண முருகையா சாமி சரண முருகையா, சரண முருகையா சாமி சரண முருகையா. வெற்றிவேல்.